இந்த கொலையாளிகள் குற்றவாளிகள் பதினைந்து பேரும் தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பைச் சேர்ந்த, இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பைச் சேர்ந்த ஒரு கல்லூரி பேராசிரியர் ஒருவர் இஸ்லாத்தை பற்றி தவறாக குறிப்பிட்டார் என்ற ஒரு காரணத்திற்காக அவருடைய கையை வெட்டினார். கருத்து ரீதியான மோதல் வருகிறது என்பதற்காகவே தகப்பனை, மகனை, குழந்தைகளை எல்லாம் கண்ட துண்டமாக வெட்டி கேட்க ஆள் இல்லை என்கின்ற ஒரு திமிர் என்று சொல்லலாம். அந்த வகையிலே இருந்தவர்கள். கூடுதலாக இவர்களுக்கு ஆளுகின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவு வேறு. நாரதர் மீடியா நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு கேரளாவில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. பாரதிய ஜனதா கட்சி அந்த மாநிலத்தினுடைய ஓபிசி அணியினுடைய செயலாளராக இருந்த ரஞ்சித் சீனிவாசன் என்பவர் என்ற இளைஞர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் படுகொலை செய்யப்பட்டார். இதை ஜுடிஷியல் பாஷையில் சொல்லணும்னா புருட்டல் மர்டர். அவர் வீட்டுக்குள்ளே இருந்தவரை சில கொலைகார கும்பல்கள், குறிப்பாக சொல்லப்போனால் அதில் அக்யூஸ்ட் எல்லாருமே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் அடிப்படைவாதத்தைச் சேர்ந்த தடை செய்யப்பட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்கள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சி அவர் மனைவி, அம்மா, குழந்தை முன்னாடியே அவரை ஒரு கர்ண கொடூரமாக கழுத்தை அறுத்து ஒரு மனித நேயமே இல்லாத வகையில் கொலை பண்ணாங்க. அதில் ஆதாரங்களை வைத்து, சிசிடிவி கேமரா ஆதாரங்களை வைத்து கைது செய்யப்பட்ட பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டார்கள். அவங்க அத்தனை பேருமே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு செய்யக்கூடிய தடை செய்யப்பட்ட அடிப்படைவாத இயக்கம். இவர்களுக்கு வேலையே இதுதான். கருத்து ரீதியாக மோதல்களை சந்திக்க முடியாத இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு நிறைய இது போல பண்ணியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு கல்லூரி பேராசிரியர் ஒருவர் இஸ்லாத்தை பற்றி தவறாக குறிப்பிட்டார் என்ற ஒரு காரணத்திற்காக அவருடைய கையை வெட்டினார்கள். ஒரு கேள்வி கேட்டார் என்பதற்காக அவருடைய கையை வெட்டினார்கள். ஜோசப் என்ற ஒரு பேராசிரியர். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களையும் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தை சேர்ந்தவர்களையும் எண்ணற்றவர்களை இவர்கள் படுகொலை செய்திருக்கார். காரணமே இல்லாமல், காரண காரியமே இருக்காது. கருத்து ரீதியான மோதல் வருகிறது என்பதற்காகவே தகப்பனை, மகனை, குழந்தைகளை எல்லாம் கண்ட துண்டமாக வெட்டி கேட்க ஆள் இல்லை என்கின்ற ஒரு திமிர் என்று சொல்லலாம். அந்த வகையிலே இருந்தவர்கள். கூடுதலாக இவர்களுக்கு ஆளுகின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவு வேறு. கம்யூனிஸ்ட் கட்சி கூட தங்களுடைய பழியை தீர்த்து கொள்வதற்கு இவர்களை பயன்படுத்திக் கொள்கிறார்களோ என்கின்ற அச்சப்பாடு கூட இருந்தது உண்டு. இந்த நிலையில்தான் இந்த அடக்க ஆள் இல்லாதவர்களை அடக்கியது போல இத்தனை படுகொலை செய்த அந்த படுபாதகர்களுக்கு அந்த நீதிமன்றம், கேரள நீதிமன்றம், ஆலப்புழா மாவட்ட நீதிமன்றம் கடுமையான தண்டனை, மரண தண்டனை கொடுத்திருக்கிறது, உச்சபட்ச தண்டனை கொடுத்திருக்கிறது. இதுல அந்த கேரள மாநிலத்தினுடைய காவல்துறையும் ப்ராசிக்யூஷன் தரப்பும் அதை மிக திறமையாக கையாண்டு, எங்கேயோ ஹியர்சே எவிடன்ஸ்லாம் கிடையாது, நேரடியான எவிடன்ஸ், கண் முன்னாடி நடந்ததாக அந்த குழந்தையும் தாயும் மனைவியும் சொன்ன சாட்சியின் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்ட காரணத்தினால் அந்த கொலைகாரர்கள் அத்தனை பேருக்கும், பதினைந்து பேருக்கும் இந்த நீதிமன்றம் உச்சபட்சமான தண்டனை, மரண தண்டனை விதித்திருக்கிறது. ரேரஸ்ட் இன் the rare கேஸில் தான் இது போன்ற மரண தண்டனை கொடுக்கக்கூடிய பழக்கம் நம்ம நாட்டில் இருக்கு. இந்த கேஸ், இந்த ரஞ்சித் சீனிவாசனுடைய இந்த மரணம், கொலை ஒரு ரேரஸ்ட் இன் the rare case. அதன் அடிப்படையிலே அந்த கொடு அந்த குற்றத்தினுடைய தன்மையினுடைய கொடுமையை கணக்கில் கொண்டு, அமௌண்ட் ஆஃப் கிரைம், அதை கணக்கில் கொண்டு மாண்புமிகு நீதிபதி அவர்கள் பதினைந்து பேருக்கும் மரண தண்டனை விதித்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் நீதி கிடைத்திருக்கிறது, நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. நிச்சயமா அவர்கள் குடும்பத்தினருக்கு சற்று ஆறுதலாக இருக்கும். ஆனால் மரண தண்டனை விதித்த உடனே அது ஹைகோர்ட், அந்த மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றம் அதை உறுதி செய்ய வேண்டும். அவர்கள் அப்பீல் செய்வதற்கு வழி இருக்கிறது. இப்படியே இழுத்துக்கொண்டே போயிடுவார்கள். காலக்கெடு நீட்டிக்காமல் இப்போ இந்த அமௌண்ட் ஆஃப் கிரைம், அதனுடைய தன்மை, சாட்சிகளுடைய தன்மை, ஹியர்சே எவிடன்ஸ் எல்லாம் கிடையாது, ஐ விட்னஸ், இதெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ப்ராசிக்யூஷன் தரப்பு சிறப்பாக செயல்பட்ட காரணத்தினால் சாட்சிகள் நிரூபிக்கப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டதுடன் அந்த பதினைந்து பேருக்குமே மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. நீதித்துறை வரலாற்றிலே ஒரு மைல்கல் என்று சொல்லலாம். இதன் காரணமாக பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஒரு அச்சம் ஏற்படும் என்பதிலே சிறிதளவும் நம்பிக்கை இருக்கிறது.